உயிர் என்ற பொருள் கண்ணோடு காதோடு மூக்கோடு வாயோடு வந்து கூடலைன்னா இருந்தும் பயனில்லை. ஏன்? அந்த உயிர் என்ற பொருள் அந்த கருவியோடு போய் கூடணும். பார்க்கும்போது கண்ணில் நிற்கணும், கேட்கும்போது காதில் நிற்கணும், சாப்பிடும்போது நாக்கில் நிற்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் நீங்கள் அந்த நுகர்ச்சியை உணர முடியும். இல்லைன்னு வச்சிங்களேன், நல்ல அறிவு ஒவ்வொன்றிலையும் சரி, நம்ம பாடம் நல்லா இருந்துச்சா, அறிவு ஒன்றி கேட்டுருந்தா இன்றைக்கி பாடம் அருமையாக இருந்துச்சுன்னு தோணும். இல்லைன்னா என்ன தோணும்? ஏதோ சொன்னாருங்க, நானும் வந்து உட்கார்ந்தேன் இருந்தேன் கேட்டேன், சரி நல்லா ஒரு டீ சாப்பிட்டோம், ரெண்டு பிஸ்கட் சாப்பிட்டோம், மத்தியானம் சோறு போட்டாங்க, 4 மணிக்கு ஒரு டீ ஒன்று கொடுப்பாங்க சாட் போட்டு, ஆஹா சரி போகலாம் அப்படின்னு போயிடலாம். இது உணவுக்கான சுவை உணங்குறவங்க. அதுவே செவியின் உணர்வு உணர்ந்தா, அடாடா மூணாம் நூற்பால இத்தனை விஷயம் இருக்குதா, 7 பேர்த்த மறுத்திருக்கிறாரே, 8வதுல வேற ஒரு அந்தக்கர ஆன்மவாதி 8 பேர்த்த மறுத்திருக்கிறார், என்ன போங்க, ஐயோ அந்த காணும் உபகாரம்னு சொன்னாரே ஐயா கடவுள், அது என்னையா அது, இப்படி போய் போய் முட்டி மோதிட்டு கிடக்கும். எங்கள் அறிவு காதில் நின்றுருந்துன்னா, அதை விட்டு போட்டு மனசில் நின்றுருந்துன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிருக்கும்? இன்றைக்கி வேறு ஒருத்தவங்க வேறு பத்திரிக்கை எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க, அவங்க வேறு வந்திருப்பாங்களா போயிருப்பாங்களா, நான் வேறு வகுப்பு போகிறேன்னு வேறு சொல்லிட்டு வந்துட்டேன், நீங்கள் ஒரு அப்புறமேலு வாங்கன்னேன், அவங்க இல்லை இல்லை கொஞ்சம் நாங்களும் வேலையாக இருக்கிறோம், ஒரு வேளை வந்திருப்பாங்களோ வச்சுட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிருந்தோம்னா காணும் உபகாரமாது காட்டும் உபகாரம், ஒரு உபகாரம் காதுக்குள்ளே போகாது, காதாக போயிடும். இதுதான் நிலைமைங்க. எனவே கருவி செயல்படுவதற்கு உயிர் அந்த கருவி கூடவே நிற்கணும், மறந்துடக்கூடாது. இந்த உவமை ஏன் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த உதாரணத்தை நீங்கள் வாங்கி கொண்டாதான் இறைவன் உதவி உங்களுக்கு விளங்கும். இந்த உவமை, இந்த உதாரணம் உங்கள் அறிவுக்கு எட்டலைன்னா இறைவன் உதவி உங்கள் அறிவுக்கு எட்டாது. இங்கே ரொம்ப முக்கியமான இடம் அது. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்லுகிறோம். நான் புத்தகத்தை பார்க்கும்போது என் கண் தான் புத்தகத்தை பார்க்குது, என் அறிவு அந்த கண்ணு கூடவே நிற்கணும். அப்படியே இருந்தால் தான் எழுத்து அப்படியே எனக்கு தெரியும். அப்படியே அப்படியே படிக்க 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 எனக்குள்ளே அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும். ஒரு கால் கண்ணு பார்க்குது, மனசு சரியில்லை, என்ன ஆகும்? வெளியிருந்து பார்க்குறவங்க நான் ஏதோ புத்தகம் படிச்சிருக்க மாதிரியே தெரியும், ஆனால் புத்தகம் படிக்க மாட்டேன், வேறு ஏதோ நினச்சிக்கிட்டு அதுக்கு தக்கவாறு ஏதாவது மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னா மகிழ்ச்சியாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்போம். ஏதாவது வருத்தமாக இருந்ததுன்னா லேசாக கண்ணில் தண்ணி இது விட்டுக்கிட்டு வெளியே பார்க்குறவங்களுக்கு புத்தகம் படிச்சுட்டு இருக்கிற புத்தகம் படிச்சுக்கிட்டு ஒரு ஆக்டிங் காட்டிக்கிட்டு நாம் ஒரு ஆக்டிங்கில் இருந்துகிட்ருப்போம். ஏன் வேறு வழி தெரியல, ஏன் சும்மா உட்காந்து அழுது ஏன் அழுகுன்னு கேட்பாங்க. அதனால் திருவாசகம் எடுத்து வச்சா அடையோப்பா திருவாசகம் படித்து அழுகுறாங்கப்பா அப்படின்னு. நம்ம சாமிக்கு தான் தெரியும் திருவாசகம் படித்து அழுகிறோமா, நம்ம வெறும் வாசகத்துக்கு அழுதுட்டு இருக்கிற மாதிரி நமக்கு மட்டும்தானே தெரியும். அது சரி, அது நமக்கு அவருக்கு தானே டீலு, அவர் வேறு வெளியே சொல்லித்தர மாட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்மை நாமே ஏமாற்றிக்கிறது.